வாங்க சார், வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிற இடம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எண்பது சென்ட்டு சார். ஆமாங்க சார். உத்திரமேரூர் உத்திரமேரூர் வந்து கரெக்டாக நமக்கு ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரத்துலேயே இந்த சைட் வந்து வந்துடும் சார். ரைட்டுங்களா? இங்கே பாருங்கள், இந்த பென்சிங் கல், இன்னொரு பென்சிங் கல் நான் வந்து காட்டுறேன் சார். நாலு கார்னரும் வந்து காட்டுறேன். பாருங்க, அந்த லாஸ்ட்டு இருக்குது இல்லைங்களா, அது வரைக்கும் இருக்குது சார். பஸ் போகிற ரூட்டுக்கு பக்கத்தில் தான் சார் இருக்குது. இது வந்து பஸ் போகிற ரூட்டு சார். இப்போ கொஞ்சம் நேரத்தில் வந்து பஸ் வரும், கண்டிப்பாக நான் காட்டுறேன் பாருங்கள் சார். இறுதி விலையாக முப்பது லட்சமாக அப்படி எண்பது சென்ட்டு முப்பது லட்சம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க சார், இறுதி விலை. ரைட்டுங்களா? பாருங்கள், பஸ் போகிற ரூட்டுக்கும் பக்கத்தில் இருக்குது சார். ரைட்டுங்களா? இதுக்கு வந்து டைமிங் பஸ்ஸு. ரைட்டுங்களா? பஸ்ஸில் வந்தோன்னா கூட நம்ம இந்த இடத்துல வந்து பஸ்ஸு நம்ம சைட்டுக்கிட்ட வந்து இறங்கிக்கலாம் சார். இங்கே பாருங்கள், இந்த வரப்புக்கும் நேரு அங்கே முன்னாடி வந்து புதர் மாதிரி இருக்குது இல்லைங்களா, அது ஒரு அது வரைக்கும் இருக்குது சார். எண்பது சென்ட்டு சார். ரைட்டுங்களா? முப்பது லட்சம் இறுதி விலை. உத்திரமேரூர்லேருந்து கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரத்துலேயே வந்துடும் வந்துடும் சார். பாருங்கள், முன்னாடி இருக்கு இல்லைங்களா அந்த பச்சை ஏர்னு, அதுக்கு பக்கத்தில் இருக்க வரைக்கும் இருக்குது சார். ரைட்டுங்களா? Pure red soil sir. நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு எண்பது சென்ட்டில் போர் போட்டிங்கன்னாவே உங்களுக்கு அழகான சூப்பரான த நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய இடம் சார். ரைட்டுங்களா சார்? பாருங்கள், இது முன்னாடி இருக்கிறது வந்து ஃப்ரண்டேஜு, தார் ரோடு ஃப்ரண்டேஜு சார். நன்றி, வணக்கம்.